ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பொரி இருந்தால் வெறும் பத்தே நிமிஷத்தில் சூப்பராக நல்ல சாஃப்டாக டேஸ்டியான ஒரு ஸ்வீட் செஞ்சிடலாம். இது அப்படியே நம்ம பேக்கரியில் வாங்குகிற ஸ்வீட் மாதிரியே இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு ரெசிபி. இப்போ இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் மூணு கப் அளவுக்கு பொரி சேர்த்துக்கலாம். பொரி வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நமத்து போன பொரினா லேசாக கடாயில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. இதில் கால் கப் வேர்க்கடலை வறுத்து தோல் நீக்கினது சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் கால் கப் முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. இப்போ அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் முக்கால் கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். மூணு கப் பொரிக்கி முக்கால் கப் சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும். இது கூட ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பவுடர் ஆகிற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பொரி வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய ஜாராக எடுத்திங்கன்னா ஒரே ஜார்லேயே நீங்கள் போட்டு எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை மறுபடியும் நல்லா நைஸான பவுடர் ஆகிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறம் இப்போ இதில் கால் கப் பால் பொடி சேர்த்துக்கலாம். பால் பொடி வந்து உங்களுக்கு பத்து ரூபாய் பாக்கெட்லேயே கிடைக்கும். ஒரு ரெண்டு பாக்கெட் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடவே கால் கப் அளவுக்கு தேங்காய் பொடி வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து டெசிகேட்டட் கோகனட்டு ரெடிமேடாக உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். நீங்கள் இதை வீட்லேயும் ரெடி பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்து கூட அரைச்சிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை வந்து நல்லா அழுத்தி ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பால் வந்து ஃபஸ்ட் டைம் நிறைய சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. ஏன்னா இதில் வந்து சர்க்கரை நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, அது வந்து இலக்கம் கொடுத்து அதுவே நல்லா இலகி வரும். அதனால் பாலை வந்து குறைவாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு கெட்டியான மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதில் நம்ம வேர்க்கடலை சேர்த்துருக்கிறதுனால அதிலிருந்தே எண்ணெய் வரும். அதனால் நெய்யோ எண்ணெயோ எதுவும் நம்ம சேர்க்க தேவையில்லை. இப்போ இதில் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு சப்பாத்தி கட்டையிலையோ இல்லை ஒரு தட்டிலையோ வச்சுட்டு மேலே நல்லா இந்த மாதிரி சமப்படுத்திக்கோங்க. கையால் நல்லா அழுத்தி மேல் பக்கம் மேடு பள்ளமாக இல்லாமல் ஒரே மாதிரி சமமாக இருக்க மாதிரி அழுத்தி எடுத்துக்கோங்க. ஒரு அரை இன்ச் திக்னஸ் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணி எடுக்கிறதுக்கு நான் வந்து குக்கி கட்டர் யூஸ் பண்ணுறேன். டைமண்ட் ஷேப்பில் இருக்கிறது. இந்த மாதிரி குக்கி கட்டர் இருந்தால் இதை வச்சு கட் பண்ணி ஷேப் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா சின்ன வாட்டர் பாட்டில் மூடி வச்சு ரவுண்ட் ஷேப்பில் கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியும் இல்லைன்னா நீங்கள் கத்தியால் கூட கட் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி நம்ம குக்கி கட்டர் யூஸ் பண்ணும்போது இந்த ஷேப் வந்து பார்க்குறதுக்கு நம்ம அப்படியே கடையில் வாங்குகிற ஸ்வீட் மாதிரியே இருக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க மாவை எடுத்துட்டு ஒரு தோசை கரண்டியால் அடியில் இந்த மாதிரி கோர்த்து நல்லா எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா அழகாக உங்களுக்கு ஒட்டாமல் வந்துடும். இப்போ அவ்வளோதான் பாருங்கள், ஸ்வீட் வந்து ரெடி ஆயிருச்சு. இது மாதிரி மீதம் இருக்க மாவையும் நீங்கள் பிசைஞ்சிட்டு இதே மாதிரி நல்லா சமப்படுத்திட்டு கட்டர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்து சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதில் பால் பொடி, தேங்காய் பொடியெல்லாம் சேர்த்து செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த பொரியோடைய அந்த உப்பு டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இல்லைன்னா கொஞ்சமாக மாவை நீங்கள் இந்த மாதிரி பேடா மாதிரி செஞ்சுட்டு நாலு சைடும் கார்னரை கட் பண்ணி எடுத்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு ஸ்கொயர் ஷேப்பில் ஸ்வீட் கிடைக்கும். இந்த மாதிரியும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ அவ்வளோதான், சூப்பராக நல்லா சாஃப்டாக டேஸ்டியான பொரி ஸ்வீட் வந்து ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இந்த பொரி பர்ஃபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே அளவுகளோட செய்முறை மாறாமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.